வணக்கம். இது வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அகதிகளாக இருக்கும் போது அவர்களது நிலங்களை கையகப்படுத்துவது முறையற்ற செயல் என sumanthiran தெரிவிப்பு. உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பில் இணைப்பு உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான முன்னாயத்த செயல் அமர்வு. நெல்லை திருஞானசம்பந்தர் ஆதீன குரு முதல்வரின் மறைவு முழு நாட்டிற்கும் இழப்பாகும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் இரங்கல். போரின் போது இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட தங்கம் பதில் பொலிஸ் மா அதிபரிடம் கையளிப்பு. டிக்டொக் செயலிக்கு அறுநூறு மில்லியன் அமெரிக்க டொலர் அபராதம். தொடர்வன விரிவான செய்திகள். ஒரு நாட்டு மக்கள் இன்னொரு நாட்டிலே சர்வதேச வரவிலக்கணப்படி அகதிகளாக இருக்கும் போது அவர்களது நிலங்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி கையகப்படுத்துவது முறையற்ற செயல். அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ sumanthiran தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணியை கையகப்படுத்துவதற்கு எதிரான இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு நேற்று வெற்றிலைக்கேணியில் உள்ள பொதுநோக்கு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி சட்டத்தரணி இதனை தெரிவித்துள்ளார். இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டம் என்பது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதிலே யாரும் பயன்படுத்தாத தரிசு நில காணிகள் அரச காணிகள் என சொல்லப்பட்டுள்ளது. யாராவது காணிகளை உபயோகித்துவிட்டு கைவிட்டு இருந்தால் இந்த சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் பூர்வாங்க அறிவித்தல் பிரசுரிக்கலாம். இந்த பூர்வாங்க அறிவித்தலால் பிரசுரித்து மூன்று மாத காலத்தில் காணி உரிமை உள்ளவர்கள் காணி ஆணையாளர் நாயகத்திடம் கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். முன்வைக்காத விடத்து அரச காணியாக பிரகடனப்படுத்தப்படும். இதுதான் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் விடயம். உரிமம் ஒன்று என்று கோரிக்கை விடுத்தால் அந்த ஆவணங்கள் சோதித்து பார்த்து இருப்பது நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அந்த காணி விடுவிக்கப்படும். மிக மோசமான விடயம் இந்த அட்டவணையில் பல இடங்கள் குறிக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ளவர்கள் தாங்கள் பாவிக்கும் காணி தொடர்பான கோரிக்கைகளை எழுத்து மூலமாக முன்வைக்க வேண்டும். இதில் உள்ள சில சிக்கல் என்னவென்றால் இப்பிரதேசத்திலே பலகாலம் பாரிய இடப்பெயர்வு நடந்தது. இதனால் காணி ஆவணம் இல்லாமல் போயிருக்கலாம். காணி அனுமதி பத்திரம் புதுப்பிக்கப்படாதிருந்திருக்கலாம். காணி உரிமையாளர்கள் பல காலத்திற்கு முன்னால் இறந்திருக்கலாம். இவ்வாறான நீண்ட இடைவெளி இருக்கின்ற நிலையிலேயே இது உரிமை இருப்பது என்று சொல்வது சற்று கடினமாக இருக்கும். உங்கள் ஆவணங்களை பரிசோதித்து பார்த்து என்ன இருக்கின்றது, என்ன இன்னும் வேண்டும் என்ற நிலைமையை அவதானிக்க வேண்டும். எவ்வளவு போரிடம் எவ்வளவு பேரிடம் ஆவணங்கள் இருக்கின்றது என்பதை கொண்டுதான் அரசுடன் பேசலாம்.
புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்களிடம் ஓர் அன்பான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். உங்களுக்கு இங்கே காணி இருக்குமாயின் தயவு செய்து இங்கு வந்து அல்லது சட்டபூர்வ அட்டோனிக் தத்துவக்காரியை நியமித்து நில உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக இணைப்பு உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான முன்னாயத்த செயல் அமர்வு யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் காலை அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த தெரிவத்தாட்சி அலுவலர்கள் எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் இம்முறை ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்கள் உள்ளடக்கிய வகையில் முதலாம் மாநகர சபையிலும் மூன்று நகர சபைகளிலும் பதினோரு மூன்று பிரதேச சபைகளிலும் மொத்தமாக பதினேழு உள்ளூராட்சி அதிகார சபைகளிலும் நாலாய் நாலு லட்சத்தி தொன்னூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது வாக்காளர்கள் வாக்களிப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது அரசு உத்தியோகத்தர்களும் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ஒன்றுடன் காணப்பட்டாலும் வாக்கெண்ணல் செயற்பாடு வட்டார நிலையங்களில் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் வட்டார உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களை வட்டாரத்தின் பிரதம வாக்கெண்ணும் அலுவலர்களாகவும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தலை நடத்தும் பொறுப்பு சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களை சார்ந்திருப்பதாகவும் குறிப்பிட்டு வட்டாரங்களுக்கு பொறுப்பான தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் இணை தொடர்பை ஏற்படுத்தும் பொறுப்பு இணைப்பு உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்குரிய செயற்பாட்டாகவும் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தபால் மூல வாக்கெண்ணும் நிலையங்களுக்குரிய செயற்பாடுகள் தொடர்பாகவும் தெரிவித்து நடைபெறவுள்ள தேர்தலில் தங்களுக்கு வழங்கப்பட்ட கடமைகளை வினைத்திறனாக மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். இன நல்லிணக்கத்திற்காக நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பிரமாச்சாரிய சுவாமிகள் ஆற்றிய ஆன்மீக சேவை அளப்பெரியது. அவரின் மறைவு முழு நாட்டிற்கும் இழப்பாகும் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அனுபவ செய்தியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நெல்லை ஆதீன குருமுதல்வர் இறையடி சேர்ந்து விட்டார் என்ற செய்தி வேதனை அளிக்கின்றது. ஆன்மீக பணி என்பது புனிதமானது. அந்த பணியை மிகவும் சிறப்பாக முன்னெடுத்தவர் தான் நெல்லை ஆதீன திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பிரமாச்சாரிய சுவாமிகள். ஆன்மீக சேவைக்கு அவர் ஒருபோதும் மாசு ஏற்படுத்தவில்லை. அதன் புனித தன்மையை கடைசி வரை காத்திருந்தார். நெருக்கடியான நேரங்களில் எல்லா நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஆசி வேண்டி பூஜைகளை நடத்தியுள்ளார். நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலைகளிலும் மக்களுக்காக பல சேவைகளை புரிந்துள்ளார். இப்படியான மகான்களின் மறைவு தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றாகும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண அரசியல் கட்சிகளின் அதிகாரம் அளிக்கப்பட்ட முகவர்கள், சுயேட்சை குழு தலைவர்களுடனான கலந்துரையாடல் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த தெரிவத்தாட்சி அலுவலர்கள் எதிர்வரும் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் இம்முறை யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமாக இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களுக்காக மூவாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது பேர் போட்டியாளர்கள் போட்டியிடுவதாகவும் வேட்பாளர்கள் சட்டங்கள் மற்றும் சுற்று நிருபத்திற்கு அமைய ஜனநாயக ரீதியில் பிரச்சார நடவடிக்கைகளை எதுவிதமான முரண்பாடுகளுமின்றி ஆரோக்கியமாக மேற்கொள்வதனை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அல்லது ஜேவிபி அரசாங்கமோ இனவாதத்தை அழிப்பதாக அவர்கள் கருதினால் அல்லது பயங்கரவாதமாக இதனை கருதினால் அது அவர்களின் தவறு என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இன பிரச்சனை இருக்கின்றது, அதனை தீர்க்கும் கடமையும் பொறுப்பும் இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது. இனவாதத்தை ஒழிப்போம் என்று மீண்டும் எங்கள் மீது எமது மக்களின் மீதும் வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குமாக இருந்தால் இந்த அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வன் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் வைத்து நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக திகழும். மன்னார் நகரசபை உள்ளடங்கலாக அனைத்து சபைகளிலும் யாருடனும் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைப்பது குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
அரசாங்கமோ இனவாதத்தை ஒழிப்பதாக அவர் கருதினால், அது ஒரு பயங்கரவாதமாக அவர்கள் நினைத்து இதை கருதினால் அது அவர்களுடைய தவறு என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இனப்பிரச்சனை என்பது இருக்கிறது, அதை தீர்க்கின்ற பொறுப்பும் கடமையும் அரசாங்கத்திடம் இருக்கிறது. ஆகவே இனவாதத்தை ஒழிக்க ஒழிப்போம் என்று எங்கள் மீதே மீண்டும் எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குமாக இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுகின்ற ஒரு சூழல் தான் ஏற்படும். ஆகவே அரசாங்கம் எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்விலே முக்கிய கவனத்தை செலுத்த செலுத்த வேண்டும். அதை தட்டி கழிக்கின்ற வகையிலே இனப்பிரச்சனையை ஒழிப்போம் என்று சொல்வதெல்லாம் உண்மையிலே ஏற்ப எங்களை போன்று எங்களை பொறுத்த மட்டிலே ஏற்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
விடுதலை புலிகளுடனான மோதலின் போது இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட தங்கம் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நேற்றைய தினம் இலங்கை இராணுவ தலைமையகத்தில் பதில் போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பத்திரமுல்லை இராணுவ தலைமையகத்தில் இதற்கான நிகழ்வு இடம்பெற்றது. பதில் போலீஸ் மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரதா பிரகாரம் இரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, தேசிய மாணிக்கம் மற்றும் நகைகள் அதிகார சபையின் தலைவர் நவீன் சூரிய ஆராய்ச்சி மற்றும் மேஜர் ஜெனரல் தீபத் அரியசேன ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். சமூக ஊடக தளமான டிக்டோக்கிற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் தரவு பாதுகாப்பு ஆணையமான அயர்லாந்தின் தரவு பாதுகாப்பு ஆணையம் ஐநூற்றி முப்பது மில்லியன் யூரோக்கள் அபராதம் விதித்துள்ளது. வெளிப்படை தன்மை இல்லாததால் குறித்த அபராத தொகையை டிக்டோக் நிறுவனத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆணைய ஆணையகம் செலுத்துமாறு உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஆறு மாதங்களுக்குள் விதிகளுக்கு இணங்கவும் உத்தரவிட்டுள்ளது. ஐரோப்பிய பயனர்களின் தனிப்பட்ட தரவுகளை சட்டவிரோதமாக சீனாவிற்கு மாற்றியதாகவும் அவை சீன அதிகாரிகளின் அணுகலிலிருந்து பாதுகாக்கப்படவில்லை என உறுதிப்படுத்த தவறியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சீனாவுக்கு சொந்தமான சமூக ஊடக செயலியான டிக்டோக் நிறுவனம் தங்கள் பயனர்களின் தரவுகளை எங்கு அனுப்பப்படுகிறது என்பது குறித்து வெளிப்படையாக இல்லை என ஐரோப்பிய ஒன்றியத்தின் தனியுரிமை கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொது தரவு பாதுகாப்பு ஒழுங்குமுறை விதிகளை மீறியதாக விதிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய அபராதம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.